நேற்றும் இன்றும் மாறாத எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே அப்பா, அந்த மாலை வேளையில தகப்பனே ஏசப்பா, ஒவ்வொரு ஏசப்பா மரண படுக்கையில இருக்கிறவங்களுக்காகப்பா ஜெபிக்க கிருபை செய்திருக்கிறீங்கப்பா, அதற்காக நன்றி ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்பா அந்த ஒவ்வொரு ஜனங்களையும் தகப்பனே நீங்க தொடுங்க ராஜாவே. ஏசப்பா உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற தகப்பனே அப்பா, அந்த மரண போராட்டத்தை எல்லாம் நீங்க மாற்றி போடுங்க ஏசப்பா. அப்பா அந்த வேலையில ஏசப்பா யார் யாரப்பா அந்த மரண படுக்கைக்காக அப்பா அதுல இருந்து வெளியே வர ஏசப்பா ஜெபிச்சு கொண்டு இருக்கிறாங்களப்போ அந்த ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் ஏசப்பா நீங்க ஒரு அற்புதத்தை காண செய்யுங்க தகப்பனே. அப்பா உங்களுடைய மரண போராட்டத்தை நீங்க மாற்றி போடுங்கப்பா ஏசப்பா. ஒவ்வொரு ஜனங்களும் ஏசப்பா ஹாஸ்பிட்டல்ல உயிருக்கு போராடி கொண்டு இருக்கலாம் ஏசப்பா. அப்பா அந்த மரண படுக்கையை நீங்க மாற்றி போடுங்கப்பா. ஹாஸ்பிட்டல்ல மாத்திரம் இல்ல தகப்பனே ஏசப்பா, வீட்டுல இருக்கிற ஜனங்களும் ஏசப்பா மரண ப போராட்டத்துல இருக்கலாம் தகப்பனே. அப்பா அந்த எல்லா மரண படுக்கையும் நீங்க மாற்றி போடுங்க தகப்பனே. ஏசப்பா அவங்க சரீரத்துல இருக்கிறப்பா எல்லா ஏசப்பா எல்லா பிரச்சனைகளையும் நீங்க விலக்கி போடுங்க தகப்பனே. அப்பா பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு ஒவ்வொரு உறுப்புகளையும் தகப்பனே அப்பா நீங்க புது உறுப்பாய் மாற்றி போடுங்கப்பா ஏசப்பா. உச்சான் தலையிலிருந்து உள்ளங்கால் வரையிலுமாக தகப்பனே அப்பா உம்முடைய வல்லமை கடந்து செல்லட்டும் தகப்பனே. அப்பா நீங்க ஒரு அற்புதம் செய்யுங்க ராஜாவே. ஏசப்பா நீங்க ஒரு விடுதலை கொடுங்க தகப்பனே. அப்பா ஏசப்பா அதிசயங்களை காண பண்ணுவேன்னு சொல்லியிருக்கீங்கப்பா. அப்பா உம்முடைய வார்த்தையின்படியாக அப்பா ஒவ்வொரு ஜனங்களுக்கும் நீங்க ஒரு அற்புதம் செய்யுங்க ஏசப்பா. அப்பா உயிருக்கு போராடிட்டு இருக்கிறவங்கள நீங்க தொடுங்க தகப்பனே. அப்பா உம்முடைய வல்லமை கடந்து சொல்லிட்டு ஏசப்பா. அப்பா ஒவ்வொரு குடும்பத்தாரும் ஏசப்பா அவங்க கண்ணீரோட கூட இருக்கலாம் தகப்பனே. அப்பா அவங்களோட கண்ணீரை துடைங்க தகப்பனே. அப்பா அவங்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சியை ஏற்படுத்துங்க தகப்பனே. அப்பா அந்த மரண போராட்டத்தை மாற்றி போடுங்க ஏசப்பா. அப்பா அந்த மரண போராட்டத்துல இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களையும் பா உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற ஏசப்பா. அப்பா நீங்க விடுவீங்க தகப்பனே. அப்பா உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்குறப்பா ஏசப்பா. அந்த மரண பயத்தப்பா இருதயத்திலிருந்து நீங்க விலக்கி போடுங்க ஏசப்பா. அப்பா ஒரு மன தைரியத்தை கட்டளையிடுங்க தகப்பனே. அப்பா உங்களுக்கு இருக்கிற எல்லா பலவீனத்தையும் மாற்றி போடுங்கப்பா ஏசப்பா. ஒரு புது பலத்தினாலப்பா உங்களை இடை கட்டுங்க தகப்பனே. ஏசப்பா உங்களுக்கு ஆயுசு நாட்களை பூரணப்படுத்துங்க ராஜாவே. ஏசப்பா அவங்கள நீங்க பலப்படுத்துங்க தகப்பனே. அப்பா அந்த வியாதியில் ஏசப்பா அவங்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனையும் நீங்க மாற்றி போடுங்கப்பா ஏசப்பா. பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு உறுப்புலையும் ஏசப்பா உங்களுடைய ரத்தத்தின் வல்லமை கடந்து செல்லட்டும் தகப்பனே. ஏசப்பா என் நாமத்தினால் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன்னு சொல்லியிருக்கீங்கப்பா ஏசப்பா. உம்முடைய நாமத்தினாலப்பா அந்த ஒவ்வொரு ஜனங்களுக்காகவும் நான் ஜெபிக்கிற தகப்பனே. அப்பா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால தகப்பனே அப்பா அந்த மரண படுக்கை மாறட்டும் ஏசப்பா. அப்பா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலப்பா அந்த பிரச்சனைகள் விலகட்டும் தகப்பனே. ஏசப்பா நீங்க ஒரு அற்புத சுகத்தை கொடுங்க ராஜாவே. அப்பா உம்முடைய கரத்துல ஒவ்வொரு ஜனங்களையும் ஒப்பு கொடுக்குறோம்ப்பா ஏசப்பா. உங்க பரிபூரண சுகமடையப்பா நீங்க கிருபை செய்யுங்கப்பா. அப்பா இப்பொழுதேப்பா ஒவ்வொரு ஜனங்களையும் ஏசப்பா உம்முடைய தழும்புல கர தொடும்படிக்கா ஜெபிக்கிற தகப்பனே. ஏசப்பா உம்முடைய தழும்புல கரத்தினாலப்பா நீங்க அவங்கள தொடுங்க தகப்பனே. ஏசப்பா இப்போவேப்பா இந்த வேலையில ஏசப்பா உங்களுக்கு ஒரு அற்புதத்தை காண செய்யுங்கப்பா.
அப்பா அவங்க சரீரத்துல ஒரு அற்புதம் செய்யுங்க தகப்பனே. அப்பா உங்களுடைய குடும்பத்தாருடைய கண்ணீரையெல்லாம் நீங்க தொடைங்க தகப்பனே. அப்பா நீங்க ஒரு அற்புதம் செய்யுங்கப்பா. அப்பா உங்களுக்கு இருக்கிற எல்லா மரண போராட்டத்தையும் நீங்க மாற்றி போடுங்க தகப்பனே. ஏசப்பா வீட்லயே ஏசப்பா மரண படுக்கையில அவங்க இருக்கலாம்ப்பா. அந்த மரண படுக்கையப்பா நீங்க முற்றிலுமா மாற்றி போடுங்க தகப்பனே. ஏசப்பா மரணத்தை ஜெயித்து எழுந்தவர் ஏசப்பா நீங்க தான் தகப்பனே. அப்பா அந்த மரண படுக்கையில இருக்கிறவங்களப்பா நீங்க உயிர்ப்பீங்க தகப்பனே. ஏசப்பா அவங்கள உயிர்த்தெழ செய்யுங்க ஏசப்பா. அப்பா அந்த மரண படுக்கையை நீங்க மாற்றி போடுங்கப்பா. ஏசப்பா உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்குற தகப்பனே. அப்பா நீங்க ஒரு அற்புதம் செய்யுங்கப்பா. ஏசப்பா மனுஷரால் கூடாதது தகப்பனே அப்பா உம்மாலே கூடும் ஏசப்பா. அப்பா அந்த பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு ஜனங்களுக்கும் ஏசப்பா நீங்க ஒரு அற்புதம் செய்யுங்க தகப்பனே. அப்பா உம்முடைய ரத்தத்தின் வல்லமை ஏசப்பா அந்த ஜனங்களிடத்துல கடந்து செல்லட்டும் ராஜாவே. ஏசப்பா அந்த மரண போராட்டத்துல இருக்கிற ஒவ்வொருத்தரும் ஏசப்பா நீங்க விடுவீங்க தகப்பனே. ஏசப்பா நீங்க விடுவீங்க ராஜாவே. அப்பா உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்குற ஏசப்பா. அப்பா அந்த மரண படுக்கையில இருக்கிறப்பா ஒவ்வொருத்தரையும் ஏசப்பா நீங்க ஆசீர்வதிங்க தகப்பனே. ஏசப்பா அவங்களுக்கு இருக்கிற அந்த மரண போராட்டத்தை நீங்க முற்றிலுமா நீங்க விலக்கி போடுங்க அப்பா. உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்குற ஏசப்பா அந்த ஜனங்களை ஏசப்பா நீங்க விடுவீங்கப்பா. ஏசப்பா அவங்க கண்ணீரோட இருக்கிறாங்க தகப்பனே. அப்பா அவங்க கண்ணீருக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைங்க தகப்பனே. ஏசப்பா அவங்க சரீரத்துல ஒரு அற்புதம் செய்யுங்கப்பா. உறுப்புகள் பாதிக்கப்பட்டிருக்கலாம்ப்பா. ஏசப்பா ஒவ்வொரு உறுப்பையும் நீங்க தொடுங்க தகப்பனே. அப்பா உங்களுடைய தழும்புலக்காரம் இறங்கட்டும் ஏசப்பா. அப்பா நீங்க ஒரு அற்புதம் செய்யுங்கப்பா. அப்பா அந்த வேலையில ஏசப்பா மரண படுக்கையில இருக்கிறவங்க ஜெபிச்சு கொண்டு இருக்கலாம்ப்பா. அங்க ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில ஏசப்பா நீங்க ஒரு அற்புதம் செய்யுங்க தகப்பனே. ஏசப்பா மரணத்தை ஜெயித்து எழுந்து இருக்கிறீங்கப்பா. அப்பா அந்த ஒவ்வொரு ஜனங்களையும் நீங்க கண்ணோக்கி பாருங்கப்பா. அந்த மரண போராட்டத்திலிருந்து ஏசப்பா நீங்க ஒரு விடுதலை கொடுங்க தகப்பனே. அப்பா உங்களை நீங்க நார்மலா மாற்றுங்க ஏசப்பா. அப்பா நீங்க ஒரு அற்புதம் செய்யுங்க தகப்பனே. அப்பா அந்த ஒவ்வொரு ஜனங்களையும் நீங்க தொடுங்க ஏசப்பா. அப்பா உங்களுக்கு இரக்கம் செய்யுங்க தகப்பனே. அப்பா அந்த மரண போராட்டத்தை தகப்பனே அப்பா நீங்க முழுமையாக நீங்க மாற்றி போடுங்க ஏசப்பா. அப்பா நீங்க ஒரு அற்புதம் செய்யுங்க தகப்பனே. அப்பா ஏசப்பா நானே பரிகாரியாகி கர்த்தர் என்று சொல்லியிருக்கீங்கப்பா. அப்பா நீங்க பரிகாரியா இருக்கிறீங்க தகப்பனே. அப்பா ஒவ்வொரு ஜனங்களுக்காகப்பா ஏசப்பா சிலுவையில தகப்பனே அப்பா நீங்க பரிகாரம் செஞ்சுட்டீங்கப்பா. அப்பா உங்களுடைய பாவ சாபத்தையெல்லாம் நீங்க சிலுவையில சுமந்துட்டீங்கப்பா. வியாதிகளை சுமந்துட்டீங்க தகப்பனே. எல்லா சாபத்தையும் நீங்க சுமந்து கொண்டீங்கப்பா. அப்பா நீங்க அந்த அப்பா அந்த காரியங்களப்பா நீங்க நினைவு கூர்ந்து அப்பா அந்த மரண படுக்கையில இருக்கிற ஒவ்வொருத்தரையும் நீங்க விடுவீங்க தகப்பனே. அப்பா உங்களுடைய ரத்தத்தினால ஏசப்பா கழுவி சுத்திகரிங்கப்பா. அப்பா உங்களுடைய ரத்தத்தை கொண்டுப்பா உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்யுங்க தகப்பனே. ஏசப்பா உங்களுடைய ரத்தத்தின் வல்லமை கடந்து சொல்லிட்டு ஏசப்பா அப்பா அந்த ஒவ்வொரு ஜனங்களுக்கும் தகப்பனே அப்பா நீங்க கண்ணோக்கி பாருங்கப்பா. ஏசப்பா ஒவ்வொரு ஜனங்களும் ஏசப்பா மரண பயத்துல இருக்கலாம்ப்பா. ஏசப்பா அந்த மரண பயத்தை தகப்பனே அப்பா அந்த இருதயத்திலிருந்து விலக்கி போடுங்கப்பா. அப்பா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலப்பா அந்த மரண பயம் மாறட்டும் தகப்பனே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால தகப்பனே அப்பா ஒரு விடுதலை உண்டாகட்டும் ஏசப்பா. அப்பா அந்த ஒவ்வொரு ஜனங்களையும் நீங்க தொடுங்க தகப்பனே. அப்பா ஏசப்பா, அந்த ஒவ்வொரு ஜனங்களையும் நீங்க தொடுங்கப்பா. ஏசப்பா, சிறியோர்ல இருந்து பெரியோர் வரையிலுமாகப்பா மரண படுக்கையில் இருக்கலாம்ப்பா. வாலிபர்கள் மரண படுக்கையில் இருக்கலாம் ஏசப்பா. வாலிப பிள்ளைகளப்பா, சிறு குழந்தைகளப்பா, முதியவர்கள் அப்பா, யாராக இருந்தாலும் ஏசப்பா உம்முடைய வல்லமை கடந்து செல்லட்டும் தகப்பனே. ஏசப்பா, யார் யார் மரண படுக்கையில் இருக்கிறாங்களப்பா அவங்க மத்தியிலப்பா உம்முடைய வல்லமை கடந்து செல்லட்டும் தகப்பனே. அப்பா நீங்க விடுவீங்க தகப்பனே. அப்பா உங்களுடைய ஜபத்தை கேளுங்க தகப்பனே. ஏசப்பா, உங்களுடைய கண்ணீரை நீங்க துடைங்கப்பா. ஏசப்பா, அந்த மரண போராட்டத்திலிருந்து தகப்பனே அப்பா நீங்க ஒரு விடுதலை கொடுங்கப்பா. அவங்களுக்கு ஆயுசு நாட்களை பூரணப்படுத்தி கொள்ளுங்க தகப்பனே. ஏசப்பா, உன் ஆயுசின் வருஷங்கள் அதிகமாகும் சொல்லியிருக்கீங்கப்பா. அப்பா உம்முடைய வார்த்தையின்படியாக தகப்பனே அப்பா உங்களுடைய ஆயுசு நாட்களை பூரணப்படுத்துங்கப்பா. ஏசப்பா, பெருக செய்யுங்க தகப்பனே. அப்பா அந்த மரண பயம் மரண போராட்டத்தை எல்லாம்ப்பா ஏசப்பா நீங்க முற்றிலுமாக தகப்பனே அப்பா அந்த வேலையிலப்பா நீங்க கடிந்து அப்புறப்படுத்துங்க. ஏசப்பா, ஒவ்வொரு ஜனங்களையும்ப்பா உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற தகப்பனே. ஏசப்பா, அந்த மரண போராட்டத்துல இருக்கிறவங்களப்பா நீங்க விடுவிச்சிட்டீங்க தகப்பனே. ஏசப்பா, அதற்காக கோடான கோடி நன்றிகள் ஸ்தோத்திரங்கள் தகப்பனே. அப்பா உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறேன் ஏசப்பா. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன்.